Villupuram அடுத்த கண்டம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீரடி சாய்பாபா அனுகிரக கோவிலில் எட்டாம் ஆண்டு கும்பாபிஷேக நிறைவு விழா நடைபெற்றது. விஜயதசமியை முன்னிட்டு சிறப்பு விளக்கு பூஜை இதில் நடைபெற்றது. விழுப்புரம் அடுத்த கண்டம்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஸ்ரீரடி சாய்பாபா அனுகிரக கோவிலில் எட்டாம் ஆண்டு கும்பாபிஷேக நிறைவு விழா விஜயதசமியை முன்னிட்டு சிறப்பு விளக்கு பூஜை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் தலைமையிலும் முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ், கோவில் நிறுவனர் செயலாளர் வெங்கட் ரமணாராவ் முன்னிலையில் நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு கோவில் மூலவர் சாய்பாபா சிலைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பொதுமக்களுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு விளக்கு பூஜைகளும் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து கண்டம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயிலும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் எழுபத்தி ஐந்து பேருக்கு சீருடைகள், காலணிகளும், துப்புரவு தொழிலாளர்கள், பொதுமக்களுக்கு சேலைகளை எம்எல்ஏ லட்சுமணன் வழங்கினார். அதில் பின்னர் கோவிலுக்கு வந்த அனைத்து பக்தர்கள், பொதுமக்களுக்கு மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மகாராஜபுரம் கிளை மேலாளர் விஜயகுமார், கோவில் நிர்வாகக் குழு தலைவர் ஐயனார், துணைத் தலைவர் மஞ்சுநாதன், பொருளாளர் சக்தி நாராயணன், அறங்காவலர் ஸ்ரீதரன், சந்தோஷ், கண்டம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் தனசேகரன், துணைத் தலைவர் பிருந்தாவதி சுரேஷ், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் சுரேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.